அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். காசா மற்றும் இஸ்ரேல் தொடர்பான முக்கிய பல செய்திகளை சுருக்கமாக ஒவ்வொரு தினமும் தந்த வண்ணம் இருக்கிறோம். அந்த வகையில் முதலில் காசாவிலே இருக்கக்கூடிய அப்பாவி பாலஸ்தீன மக்களினுடைய நிலைமைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இன்றைய தினம் காசாவிலே இருக்கக்கூடிய சுகாதார அமைச்சகம் முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். காசாவிலே ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கு அதிகமான குழந்தைகள் மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் நூற்றுக்கு அதிகமானவர்கள் ஒவ்வொரு நாளும் படுகாயம் அடைந்த நிலையிலே இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கவலையான ஒரு செய்தியை பகிர்ந்துவிட்டு மீண்டும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், கடந்த பதினெட்டாம் தேதி சீஸ்பயர் எப்போது முறியடிக்கப்பட்டதோ அன்று முதல் இன்று வரை கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி எண்பதினாயிரம் பாலஸ்தீன மக்கள் அவர்களுடைய சொந்த இடங்களில் இருந்து வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் தெற்கு மற்றும் வடக்கு காசாவிலே பலவந்தமாக அந்த மக்களை இஸ்ரேலிய இராணுவங்கள் வெளியேற்றிருக்கிறது என்கின்ற ஒரு துயரமான செய்திகளையும் அவர்கள் இன்றைய தினம் வெளியிட்டிருந்தார்கள். நம் அனைவருக்கும் தெரியும், ஒவ்வொரு நாளும் காசாவிலே நூற்றுக்கணக்கான மக்கள் மரணித்தவாறு இருக்கிறார்கள். அதே சமயத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் படுகாயம் அடைந்த நிலையில் இருக்கிறார்கள். இவ்வாறு படுகாயம் அடைந்திருக்கக்கூடிய அந்த அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்கு வைத்தியசாலையில் அவர்களுக்கான சிகிச்சை அளிக்கக்கூடிய எந்த உபகரணங்களும் இல்லை என்பதுதான் கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயம். காரணம், போர் ஆரம்பிக்கப்பட்டது முதல் இந்த இஸ்ரேலிய இராணுவங்கள் முதல் செய்த வேலையே அங்கு இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளை குறிவைத்து அழித்ததுதான். இப்பொழுது ஆங்காங்கே சில அடிப்படை வசதியற்ற வைத்தியசாலைகளில் தான் இங்கே பாதிப்படைந்திருக்கக்கூடிய அப்பாவி பாலஸ்தீன மக்கள் அங்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கான உரிய முறையில் சிகிச்சை அளிக்கக்கூடிய எந்தவித உபகரணங்களும் இல்லாமல், மருத்துவ வசதிகள் கூட இல்லாமல் ஒவ்வொரு நாளும் அங்கு இருக்கக்கூடிய அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திதான் மிக துயரம் அடையக்கூடிய ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. அதே போல இன்றைய தினம் இஸ்ரேலினுடைய இராணுவ ஊடகங்கள் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பகிர்ந்து கொண்டு பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களை நோக்கி வந்த ஆஹ் ஆளில்லா விமானங்களை நாங்கள் தாக்கி முறியடித்து விட்டோம். இந்த விமானங்களை, இந்த ஆளில்லா விமானங்களை கட்டாயம் இந்த ஹூதிகள், யமனிலே இருக்கக்கூடிய ஹூதிகள் தான் அனுப்பியிருப்பார்கள் என்கின்ற ஒரு செய்தியை அவர்கள் பகிர்ந்திருந்தார்கள். ஆனால் யமனிலே இருக்கக்கூடிய ஹூதிகள் இன்னும் அவர்கள் இதை நாங்கள் தான் அனுப்பினோம் என்கின்ற ஒரு செய்தியை அவர்கள் இதுவரை பகிர்ந்து கொள்ளவில்லை. இதே சமயத்தில் இந்த செய்தியை வைத்து ஏனைய ஊடகங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், கடந்த சில நாட்களாக இஸ்ரேல் அனுப்பிய ஆளில்லா விமானங்களையும் அமெரிக்கா அனுப்பிய அதிநவீன ஆளில்லா விமானங்களையும் சுட்டு வீழ்த்தி வெற்றிகரமாக வெற்றி நடை போடுகிறார்கள் என்கின்ற ஒரு செய்திகள் தான் இன்றைய உலக ஊடகங்கள் இவர்கள் சொன்ன செய்திக்கு பதிலீடாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய யூத மத தலைவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், தற்போது இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த நாட்டு மக்களினுடைய நலனை பாதுகாக்கிற விடயத்தில் தவறிவிட்டார்கள். காரணம், அந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு எதிராகவே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மாறிவிட்டார்கள் என்றுதான் கூற முடியும். இந்த சூழ்நிலைகளில் தான் ஹங்கரியில் இருக்கக்கூடிய யூத மத தலைவர்களை சந்திக்க சென்றிருக்கிறார் இஸ்ரேலினுடைய பிரதமர். ஹங்கரியில் இருந்த மூத்த யூத தலைவர்களை சந்தித்த வேளையில் மூன்று முக்கிய விடயங்களை அவர்களோடு கலந்தாலோசித்திருக்கிறார். அதாவது, நாங்கள் கட்டாயம் அரக்கர்களான ஹமாஸை என்ன செய்வோம், அடியோடு அழித்து விடுவோம். அடுத்ததாக எங்களுடைய பணைய கைதிகளை அவர்கள் பிடித்து வைத்திருக்கிறார்கள் இல்லையா, அந்த அத்தனை பணைய கைதிகளையும் எந்தவித உயிர் சேதமும் இல்லாமல் எங்களுடைய அதாவது இஸ்ரேலுக்கு நாங்கள் கொண்டு வருவோம். அதே சமயத்தில் ஏழு முனை தாக்குதல்களை மேற்கொண்டு இஸ்ரேல் கட்டாயம் இந்த யுத்தத்தில் எதிர்காலத்தில் வெற்றியை நோக்கி பயணிக்கும் என்கின்ற முக்கிய விடயங்களை யூத மத தலைவர்களோடு இன்றைய தினம் அவர் பேசியிருக்கிறார். ஏற்கனவே இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய யூத மத தலைவர்கள் இவருடைய ஆட்சி தகுதியற்றது, கட்டாயம் நெதன்யாகு பதவி விலக வேண்டும் என்று போராட்டங்களில் இஸ்ரேலிலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் ஹங்கரியிலே இருக்கக்கூடிய யூத மத தலைவர்களோடு இவ்வாறு பேசிய ஒரு விடயம் சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிக்கொண்டு வருவதை காணலாம். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எங்களுடைய உறவுகளான பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் துவா செய்து கொள்வோமாக.